ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பிய போது அவரின் வயது இதெல்லாம் பார்த்துட்டு இருபத்தி கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கிறாரா ஒரு விஷயமா அப்படின்னு நாட்டாமத்தனம் பண்ணிட்டு சண்டிய மாதிரி காட்டு முட்டா தனமா பேசிட்டு ஒரு குரூப் வருவாங்க அவங்களுக்கு ஒரு பதில் என்ன அப்படின்னா இருபத்தி கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுங்கிறது இப்போது கோடி ரூபாய் தூக்கி கொடுக்கல மோடி குஜராத்துக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே அதாவது ஜனவரி குடியரசு தினம் பூகம்பம் ஏற்பட்டு இயன்ற உதவியோடு மக்களிடம் நிதி உதவி பெற்று குஜராத் மாநிலத்துக்கு அவர் நிதி அனுப்பி வைத்தார் அவரோட வயது இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி வந்த சுனாமியின் போது இலங்கைக்கு ஒரு லட்சம் ரூபாயும் மூட்டை அரிசியும் தமிழகத்திற்கு முதலில் அஞ்சு லட்சம் ரூபாயும் பிறகு பத்து லட்சம் ரூபாயும் ஒட்டுமொத்தமாக பதினைஞ்சு லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கொடுத்திருக்கிறார் அவரோட வயது முப்பது இரண்டாயிரத்தி எட்டு